வணக்கம். மேஷராசியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கலாம். விகாரி வருடம் பிறக்கும் பொழுதே குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்கள் ராசியிலேயே பஞ்சம ஸ்தானாதிபதி சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு இனிய ஆண்டாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாம சுகஸ்தானத்துல சந்திரன் சொந்த வீட்டுல சஞ்சரிச்சு சகாயத்தோட அமைப்போடு இருக்கிறதுனால கிரகங்கள் சாத நிலையில இருக்கு. வருட தொடக்கத்துல 9ஆம் இடத்தில் குரு, சனி, கேது ஆகிய 3 கிரகங்களும் சஞ்சரிக்குது. தொழில் அப்புறம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் சனி பகவான். அவர் பிதுரார்ஜித ஸ்தானத்துல குரு வீட்டுல சஞ்சரிக்கும் பொழுது நல்ல பலன்களையே வழங்குவார். செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு முன்னேற்றம் கூடுதலாக இருக்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்துல இந்த வருஷம் பிறக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதி. அவர் ஆண்டின் தொடக்கத்துல நீச்சம் பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 12ஆம் இடத்துல மறைந்தும் இருக்கிறாரு. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். 6க்கு அதிபதி நீச்சம் பெற்று 12ல இருக்கிறதுனால விபரீத ராஜயோக அடிப்படையில திட்டமிடாது செய்யும் காரியங்கள்ல கூட திடீர் வெற்றிகளும் திடீர் தனலாபங்களும் கிடைக்கும். உதாசீனப்படுத்திய உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. தனுசு குருவின் சஞ்சாரம்னு பார்த்தீங்கன்னா 14/4/2019 இருந்து 17/5/2019 வரைக்கும், அப்புறம் மறுபடியும் 28/10/2019 இருந்து 13/4/2020 வரையிலும் இந்த காலத்துல குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில பதியுது. ஜென்ம ராசியில குரு பார்வை பதியும் பொழுது நன்மைகள் ஏராளமாக நடைபெறும். வாழ்க்கை பாதையில் ஏற்பட்ட இடையூறுகள் அகலும். நண்பர்களும் உறவினர்களும் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். காலம் காலமா கல்யாணம் பேசியும் விட்டு போகுதே. சிறந்த வரன்கள் வாயிலோடு நிற்காமல் சிந்தை மகிழ எப்பொழுதுதான் இல்லறம் அமைய வழி பிறக்கும்னு சிந்திச்சவங்களுக்கு இப்பொழுது திருமணம் கைகூடும் நேரம் இது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆரோக்கிய தொல்லையால் அடிக்கடி அவதிப்பட்டு வந்த நீங்க இப்போ ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுவீங்க. இதுவரைக்கும் ரண சிகிச்சை செய்தால்தான் குணமாகும்னு சொல்லிய மருத்துவர்கள் இப்பொழுது சாதாரண சிகிச்சையிலேயே குணமாகும்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. கொடிகட்டி பிறந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இப்பொழுது நல்ல வாய்ப்புகள் அடுக்கடுக்காக வந்து சேரும். சொத்துக்களை கிரயம் செய்வதில் இருந்த தடைகள் அகலும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. இதயம் மகிழும் சம்பவங்கள் ஏராளமாக நடைபெறும். புத்திர பாக்கியத்திற்கு பரிகாரங்கள் செய்தும் இன்னும் பலன் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்பொழுது சந்தோஷப்படும் விதத்தில் புத்திர பாக்கியங்கள் அமையும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவிகளை பெறும் வாய்ப்பு வந்து சேரும். குருவின் பார்வை 3ஆம் இடத்துல பதியும் போது முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. சகோதரர்கள் பகை மாறி பாசம் காட்டுவாங்க. அவர்களுடைய ஒத்துழைப்போடு தொழில் முன்னேற்றம் காண இயலும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெறுவீங்க. உடன்பிறப்புகளின் இல்லத்தில் நடைபெறும் திருமண நிகழ்ச்சிகளையும் சுபகாரியங்களையும் நீங்களே முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தந்தை வழி சொத்துக்கள் அப்புறம் முன்னோர் வழி சொத்துக்கள்ல பாக பிரிவினைகள் சம்பந்தமா முயற்சி செஞ்சவங்க இப்பொழுது எதிர்பார்த்த நன்மைகளை காண்பீங்க.
மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட முட்டுக்கட்டை அகலும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வை 5ஆம் இடத்துல பதிகிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். கடவுள் அவர்கள் கடல் தாண்டி சென்று படிக்க விரும்பினாங்க அப்படின்னா அதற்கான முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். திருமணம் வயதடைந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கான வரன் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் பல புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. சொத்து தகராறுகள் அகலும். வெளிநாட்டு வணிகத்திலும் ஆதாயம் கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் சனி பகவான் 9ஆம் இடத்து தனுசு ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. இடையில 8/5/2019 முதல் 3/9/2019 வரை தனுசு ராசியில வக்கரம் பெறாரு. இந்த சனி ஆதிக்கத்தின் விளைவாக கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த மந்தநிலை மாறும். கூடுதல் லாபம் தொழிலில் கிடைக்க பல புதிய யுக்திகளை கையாளுவீங்க. பெற்றோர்களின் ஆதரவோடு பெருமைக்குரிய சம்பவங்கள் நடைபெறும். நிலுவையில் இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். சனியின் பார்வை 6ஆம் இடத்துல பதிகிறதுனால உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். பணி நிரந்தரமாகலைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும். தொழில் அப்புறம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சனி இருக்கிறதுனால சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் பதவி உயர்வும் கிடைக்கலாம். சனியின் வக்ர காலத்தில் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்காமல் இருக்க சிறப்பு வழிபாடுகளை செய்வது நல்லது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. அதனால அடிப்படை வசதிகள் பெருகும். தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்போடு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு எண்ணியபடியே போயிட்டு வருவீங்க. தூர தேசத்திலிருந்து வரும் அழைப்புகளை பற்றி சிந்திப்பீங்க. கை நழுவிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆசைகள் நிறைவேறும் ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையும். ஓசைப்படாமலேயே சில நல்ல காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. வருட தொடக்கத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். மனக்கசப்புகள் மாறும். தாயின் உடல் நலம் சீராகும். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒத்துழைப்பு செய்வாங்க. அதே மாதிரி ஊர் மெச்சும் அளவுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். குழந்தைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்கள் திறமை பளிச்சிடுவதைக் கண்டு மேலதிகாரிகள் ஊதிய உயர்வும் உத்தியோக உயர்வும் வழங்க முன்வருவாங்க. சனி செவ்வாய் பார்வை காலத்திலும் செவ்வாய் நீச்சம் பெறும் நேரத்திலும் யோகம் பலம் பெற்ற நாளில் சிறப்பு பரிகாரங்களை செய்யறது நல்லது. குலதெய்வ வழிபாடும் சஷ்டி விரதம் இருந்து சண்முகநாதரை வழிபடுவதன் மூலமும் சந்தோஷம் நிலைக்கும். இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு பொதுவான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுக பெருமானையும் அனுமனையும் வழிபட்டு வருவது நல்லது. கணபதி கவசம் பாடி வழிபட்டால் மன அமைதியும் கிடைக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.